திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எந்நாட்டவர்க்கம் இறைவா போற்றி இன்று உத்தரகோச மங்கை திருத்தலம் பணியை பார்வையிடுவுக்காக செல்லும் பொழுது மதுரை அடுத்து திருமங்கலத்துக்கு அடுத்து விருதா விருதுநகர் செல்லுகிற வழியில் கள்ளிக்குடி என்ற ஒரு இடத்துல ஒரு சிவாலயம் இருக்கிறது அந்த ஆலய திருப்பணி பார்க்க வேண்டும் என்று தொண்டர்கள் அழைத்திருந்தாங்க அவங்கள பார்க்கறதுக்காக அங்கே போயிருந்தோம் கோயில் பணியை பார்த்த பிறகு அங்கே ஒரு அன்பர் ஒருவர் வந்து இங்கே பக்கத்தில் தான் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் நிறுவனம் இருக்கிறது அங்கே பெருமானுடைய திருமேணி வைத்து வழிபாடு பண்ணுறோம் நீங்கள் வந்துட்டு போனால் பரவாயில்லன்னு கூப்பிட்டாங்க சரி நேரம் அதிகமாகிடுச்சு க சிரமமாக இருக்கு இருந்தாலும் நடராசப்பெருமான் இருக்கிறாரு சரி பார்த்துட்டு போகிறாங்கிறதுக்காக வந்தோம் வந்து பார்த்த பொழுது உண்மையிலேயே வியந்து போய் நின்று விட்டோம் காரணம் அந்த தொழில் நிறுவனத்தில் பணியாற்றுகிற அத்துணை பெண்கள் அவங்க பெரும்பாலும் பெண்கள் தான் இருந்தாங்க அந்த பெண்கள் அனைவருமே நெற்றி நிறைய திருநீர் பூசி அதில் பல பெண்கள் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு விழுக்காட்டுக்கு மேலே எல்லாரும் உற்சாக்க மணி அணிந்து அந்த நிறுவனத்தில் பணியாற்றுகிறார்கள் அப்புறம் தான் அங்கே போய் பார்த்தா நிறுவன தலைவருக்கு வேண்டிய இடத்துல சொக்கநாத பெருமான் நடராச பெருமான் பைரவர் விநாயகர்னு அலுவலகத்தை கோயில் போல் வச்சுக்கிட்டாரு அந்த ரிசப்ஷனில் அவர் ஓனருடைய இருக்கை அமர்ந்திருக்கிற இடம் போல் அவர் வரவேற்பு வரையில் அவருக்கு இடமும் ஓனர் இருக்கிற இடத்துல முழுக்க முழுக்க சுவாமிக்குரியதாக அற்புதமான ஒரு வேலைகளை செய்து திருமணி வைத்து வழிபாடுகளும் நாளோடு நடைபெறுகின்றன இதையெல்லாம் கடந்து அந்த நிறுவனத்தில் மாதம் ஒரு முறை பெரியவரான வகுப்பும் மாதம் ஒரு முறை சைவ அந்த வகுப்பும் நடைபெறுகிறது இதில் என்ன வியப்பு அப்படின்னா அந்த வகுப்புக்கு வந்து கலந்து கொள்ளுகிற அன்றைக்கு அந்த தொழிலாளர்களுக்கு அவங்களுக்குரிய ஊதியமும் அவங்களுக்கு வழங்கப்படுகிறது என்பது ஒரு மகிழ்ச்சியும் இப்படியும் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே பேரானந்தமாக இருந்தது பணியை ஒருவாறு பார்த்தாலும் கூட இத்துணை பெண்கள் உருத்தராக்கம் அணிந்து திருநீர் அணிந்து நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டு சைவ சித்தாந்தத்தையும் பிரணத்தையும் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் என்று கேட்பது பெரிய மகிழ்ச்சி அந்த நிறுவன தலைவரும் நல்ல ஒரு அன்பராக இருக்கிறார் இதை நம் அரங்காவலுக்குழுவிச்ச அந்த பெருமக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக இந்த காணொளி காட்சி உங்களுக்காக வழங்கப்படுகிறது வாய்ப்பை கொடுத்த இறைவன் திருவருளுக்கும் குருவருளுக்கும் நன்றியை சொல்லி நம்முடைய அறங்காவலர்கள் இந்த பகுதிக்கு வரும்பொழுது அவசியம் இந்த நிறுவனத்தை ஒருமுறை பார்வையிட வேண்டும் என்று உங்கள் அனைவருடைய திருவுடையும் பணிவோடு வேண்டிக் கொள்கிறேன் சிவாய நம்ம திருச்சித்ரம்பலம்